Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வடகறினாலே சென்னையில் தாங்க ஃபேமஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லிக்கு நம்ம சட்னி சாம்பார் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதோட இந்த வடகறி வச்சு செஞ்சு கொடுங்களேன், கூட ரெண்டு இட்லி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்குங்க இந்த வடகறி. அதுவும் சென்னையிலலாம் ஹோட்டலில் சாப்பிட்றத விட அந்த ஸ்ட்ரீட்டில் தள்ளு வண்டியில் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த வடகறி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்களேன், அதே டேஸ்ட்டு உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு இப்போ நான் 100 கிராம் அளவுள்ள கடலைப்பருப்பை ஒரு 2.5 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஊறணும். ஊறினா தான் அந்த கடலைப்பருப்பு அரைப்பட்டு நல்லாயிருக்கும் வடை. அதனால் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்படியே தண்ணியிலேருந்து அரைச்சி போட்டுடலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு, ஏன்னா குழம்புல தான் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 4-5 கருவேப்பிலை, 2 வத்தல், கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சோம்பு, இது போட்டு நல்லா அரைச்சிட்டு வரலாம். கரகரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. பருப்பு இல்லாமல் கரகரப்பாக இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் இப்போ சுட்டு தான் போட போகிறேன். வடையாக சுட்டு போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு முக்கால் பாகம் வெந்தால் போதும். நல்லா வெந்து கலர் மாறணும் அப்படி இல்லை. முக்கால் பாகம் வெந்த உடனே கலர் மாறுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடணும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், அப்படி வெள்ளை அப்படி எல்லோயிஷாகவே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடணும். இப்படி வடையெல்லாம் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த வடையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நான் அந்த குழம்பு செய்கிறதுக்கு குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் செய்கிறப்போ ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இதில் ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 பட்டை, 3 கிராம்பு, இதெல்லாம் பொரிய விடுறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இதில் 2 கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த வடகறியை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் கடைக்கே போக மாட்டீங்க, வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ வெங்காயம் பாருங்கள், ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
இந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இஞ்சி பூண்டு மட்டும் நல்லா வதக்கிடணும். இப்போ 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் ஓரளவு வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் போட்டு இந்த தக்காளியோடையவும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்தரலாம். இதில் 1 ஸ்பூனு நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். 3/4 ஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். இது காரம் அதிகமாக இருக்காது, கலர் இருக்கும். இதுலேயும் 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள் போட்டிருக்கேங்க, வறுத்து அரைச்ச சீரகத்தூள். 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை நல்லா வதக்கிக்கலாம். இதோடையும் நம்ம கரம் மசாலா தூளும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் அந்த வடகறி நல்ல ஸ்மெல்லோட இருக்கும். அந்த ஸ்மெல்லே நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மசாலாலாம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு வதக்கணுங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தண்ணி ஊற்றிக்கணுங்க. 3 கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். 200 ml உள்ள கிளாஸ் அளவு. இந்த வடையெல்லாம் உள்ளே போடுறப்போ இந்த தண்ணி இழுத்துக்கும். அதனால் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நம்ம கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. இது கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும் தண்ணி. இப்போ நம்ம சைடில் வடையெல்லாம் சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து பாதி பாதியாக உடச்சிக்கலாம். ஏன்னா தண்ணியில் போடுறதுனால ஓரளவு கரையும். கொஞ்சம் லைட்டாக இப்படி உடச்சி விட்டு எடுத்துக்கலாம் எல்லா வடையும். இந்த வடையெல்லாம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் வைக்கணும். இவ்வளோதாங்க, நமக்கு ரெடி ஆயிரும் வடகறி. எவ்வளோ சிம்பிளாக முடியுது பாருங்கள் வேலை. டேஸ்ட்டும் அபாரமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஹோட்டல் சைடே போக மாட்டீங்க. இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேங்க. பாருங்கள், அருமையான வடகறி ரெடி. இதே மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்கங்க. இப்போ இந்த வடகறியை கலந்து விட்டுட்டு அதில் கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் பிள்ளைகளுக்கு இட்லியோடையோ சப்பாத்தியோடையோ கொடுத்து பாருங்கள்.